சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை நேற்று தினம் சந்தித்தார். இது குறித்து நம்ம மறுபடியும் பேசலாம்.
வீரபாகு, ஏய் வீரபாகு,
திடீர்னு நடிகர் ரஜினிகாந்தை சந்திக்க என்ன காரணம்?
விஜயண்ணா வீட்டுல பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு.
திடீர்னு இல்லை, ரொம்ப நாளா சந்திக்கணும்னு இருந்தது.
எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
அன்பின் நிமித்தமா ஒரு மரியாதையான சந்திப்பு தான்.
கடந்த காலங்களில் வந்து அவர் அரசியல் முன்னெடுப்பு வரும்போதெல்லாம் நீங்க நிறைய கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க.
சொட்டரை போட்டு இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல.
திடீர்னு வந்து இந்த சந்திப்பு நிகழும் போது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அரசியல் ஒரு
ஏய்
ஐயப்பாடு ஒன்று வர வர மாதிரி இருக்கு.
ஐயப்பாடு வருதா?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
அது வரணுங்கிறதா வரணுங்கிறதுக்காக தான் சந்திச்சோம்.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
என்னிலையும் விட நிறைய தலைவர்களை நெருக்கமாக பழகினவங்க.
ஐயா ரஜினிகாந்தோடு வைங்க, ஐயா ட்ரம்ப் கூட கூட வைங்க.
இது எவ்வளவு ஆபத்தான விளையாட்டுங்கிறத நான்
ஏய் என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்க அண்ணன்ட்டையும் சொன்னேன், கமல் அண்ணன்ட்டையும் சொன்னேன்.
கமல் வர்றார், கமல் வர்றார், நாங்க என்ன சொல்றோம், எல்லாரும் வாங்க, சட்டு புட்டு நாசம் பண்ணிட்டு போங்க.
இது ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்டம் அது. இது வந்து அவர் மனநிலைக்கு இது சரியா வராது.
சார் நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
இங்க நிறைய ஏச்சு பேச்சுகள், அவதூறுகள் இதெல்லாம் தாங்கணும்.
உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டு நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
இந்த இந்த களத்துல வந்து நேர்மையா இருக்கிறது அவ்வளவு கஷ்டம்.
எவனும் பாக்கலப்பா, சுனாப்பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யாரும் அசைக்க முடியாது. அப்பா
நபிகள் நாயகம் சொல்றாங்கல்ல, ஒரு காலம் வரும், அப்போது நேர்மையாக வாழ்வது என்பது உள்ளங்கையில நெருப்பு துண்டை வைத்திருப்பது.
எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
அது சமமா இருக்கும்னு. அது இந்த காலம்தான்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது.
நிறைய நேரம் பேசணும், அது எல்லாத்தையும் நம்ம பகிர்ந்துக்கிற முடியாது.
சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா நான் கூட கிளம்பிடுவேன் நான் ஊருக்கு.
ஒரு அன்பான மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான்.
மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மண்டி போட வச்சு
அரசியல் குறித்து குறித்து விவாதிச்சுக்கிட்டோம்.
அரசியல் அவர் ஏற்கனவே வந்து தமிழகத்தில் வெற்றிடம் இருக்கு, தலைவருக்கான வெற்றிடம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதை பத்தி ஏதாவது ஏதாவது பேச
அது அது இன்னும் இருக்கு தானே. ஒரு நல்ல தலைமை அப்படிங்கிறது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
அது மக்கள் தான் முடிவு செய்யணும்.
பையில இருந்து என் குடும்பமே மொத்தம் நாங்க ஐம்பது பேர் இருக்கிறாங்க. எங்க குடும்பத்துக்கே நாங்க விஜய் தாங்க ஓட்டு போடுவோம்.
இங்க வந்து தலைமைகள் வந்து தலைவர்கள் வந்து உருவாவதில்லை, உருவாக்கப்படுறாங்க.
படைகளின் தலைவர்.
அடித்தட்டு மக்களினுடைய உணர்வு என்ன, அவங்களுடைய பசி என்ன, கவலை என்ன, கண்ணீர் என்ன.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
அப்படி இல்லாதனால தான் நாங்கள் நல்ல ஆட்சி கொடுத்துருக்கோம், சிறப்பாக செய்கிறோம், நாங்கள் அப்படி செய்கிறோம், யாராலும் குறை சொல்ல முடியாதுன்னு ஆட்சியாளர்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன். முப்பது பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவன வந்து துவைச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
இப்போ நீங்கள் வந்து வெகுவாக மக்களால் கொண்டாடப்படும்னா ஒரு தலைவன் வரும்போது தன்னெழுச்சியாக மக்கள் ஓடி போய் வரவேற்பு கொடுக்கறதும் பார்க்கறதும் இது பண்ணுறதும் இருக்கும்.
லட்சக்கணக்கான தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தற்பொழுது அங்கிருந்து தங்கள் சொந்த ஊருக்கு கிளம்பி கொண்டிருக்கிறார்கள்.
சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, செய்தி அரசியல் தான்.
எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள்.
இங்க கட்சி அரசியல், இந்த என்ன சொல்றது, கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுது.
அப்படி வாண்டடா போய் கட்சியில் சேர்ந்துட்டல்ல.
அதை தான் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுக்கு தெரியும், சிஸ்டம் ராங்னு ஆங்கிலத்தில் சொன்னாங்க.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
நான் அதை தமிழ்ல அமைப்பு தப்பா இருக்கு மாத்தணும்னு சொன்னேன். அது குறித்து தான் பேசணும்.
நான் கேட்டேனா?
இல்ல.
நான் நான் புரிஞ்சுக்கிட்ட வரை அரசியல் என்பது ஒரு வாழ்வியல்.
கதை மட்டும் கேட்கணும், நோ கிராஸ் கொஸ்டின். கேட்டா அங்கு பிச்சு எரிஞ்சிடுவேன்.
ஒரு மனிதனின் உடலில் இருந்து உயிரை பிரிப்பதும் ஒரு மனிதனின் வாழ்விலிருந்து அரசியலை பிரிப்பதும் ரெண்டும் ஒண்ணுதாங்கிறது தான் என்னுடைய மதிப்பீடு, என்னுடைய.
சார், உங்க கேர்லெஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹேங் ஓவர் ஆகுது.
புரிதல், கோட்பாடு. அப்ப அந்த அடிப்படையில் அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை.
வரப்போற எலெக்ஷனுக்கு டொனேஷனா ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா என்ன சம்பந்தி?
சொல்லு சொல்லு சொல்லு.
இப்ப நீங்க வந்து என்கிட்ட கேக்குறீங்க, நீங்க ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சு என்ன பேசிக்கிட்டீங்கன்னு. இது ஒரு அரசியல் தான்.
அப்பா, இந்த செம்பு எங்க வச்சிருந்த? ரெண்டு நாளா தேடிக்கிட்டு இருக்கப்பா நானு.
அப்ப அரசியல்ங்கிறது தனியா ஒண்ணும் இல்லை, அது ஒரு வாழ்வியல்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
அப்ப அதனால அது ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அரசு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அந்த அரசை அரசியல் தான் தீர்மானிக்குது.
நினைச்ச அப்பா அம்மாவுக்கு நான் பிறக்கல, கிடைச்ச அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். கிடைச்ச அப்பா அம்மாவுக்கு பிறந்ததுனால நினைச்ச குழந்தை பருவம் கிடைக்கல, கிடைச்ச குழந்தை பருவம் தான் கிடைச்சது.
அப்படின்னா அவருக்கு ஆர்வம் இல்லாம எப்படி இருக்கும்?
ரஜினிகாந்த் வந்து சங்கின்னு பொதுவாக எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து பாஜக பி டீம் என்று குறிப்பிட்டு சொன்னாங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த செனங்குண்ட சிறுத்தைய சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க, ஆறிருச்சு.
ரெண்டு பேருமே இந்த சந்திப்பு வந்து ஒரு பயங்கர விமர்சனமா பார்க்கப்படுது.
ஏன் சார் பேப்பர் பேப்பர் படிக்கிறீங்களா நீங்க?
விமர்சிக்கிறீல்ல,
போஸ்ட் கார்டன்ல ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான்?
விமர்சனத்தை கடக்க இயலாத, விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது.
நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் நான் உலகத்துக்கே தெரியும். என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகால தூக்கி அனாதையா போட்டிருக்காரு.
அவதூறுகளை கடக்க இயலாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது.
அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க வாய் தான் சொல்லுச்சு, அவர் கன்னடாக்காரு, அவர் மேல உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்தெடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடை மேடையா அவரை கொச்சப்படுத்துனீங்களே, அதை மறந்துட்டா போய் நேற்று அவர் வீட்டுல பிச்சை எடுத்துட்டு நின்றுட்டு இருந்திருக்கீங்க. அசிங்கமா இல்ல?
இது நான் என்னைக்கோ படித்த கோட்பாடு. இதெல்லாம் ஒரு ஒரு பெரிய இது இல்லை. சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?